நம்ம முன்னோர்கள் சாப்பிடாம வெறும் வயிற்றுல கோயிலுக்கு போக சொல்லுவாங்க. அந்த மாதிரி எதுக்கு போக சொல்லணும்? அதுக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான மருத்துவ குணங்களை பத்தி இப்ப நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். எப்பெல்லாம் நம்ம கோயிலுக்கு போறோமோ அப்போ தீர்த்தம் இல்ல பஞ்சாமிர்தம் இந்த மாதிரி கொடுப்பாங்க. இந்த தீர்த்தத்துல துளசி இல்லாட்டி தேனை பயன்படுத்துவாங்க. துளசி மற்றும் தேனை நம்ம வெறும் வயிற்றுல எடுத்துக்கிறப்போ நம்ம உடம்புல இருக்கிற பலவிதமான நோய்களை குணப்படுத்தும். அப்பப்போ கோயில்கள்ல கிராம்பு இல்லாட்டி ஏலக்காயையும் பிரசாதமா கொடுப்பாங்க. லவங்கம் மற்றும் ஏலக்காய நம்ம வெறும் வயிற்றுல எடுத்துக்கிறப்போ நமக்கு எத்தனையோ பிரச்சனைகள் சரியாகும். அதே மாதிரி கோயில்கள்ல வெண்ணெய் இல்லாட்டி கற்கண்டையும் பிரசாதமா கொடுப்பாங்க. இதை நீங்க வெறும் வயிற்றுல எடுத்துக்கிறப்போ உங்க உடம்புக்கு எவ்வளவோ நல்லது. ஃப்ரெண்ட்ஸ், இப்பயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம வெறும் வயிற்றுல பிரசாதத்தை எடுத்துக்கிறப்போ நமக்கு அற்புதமான நன்மைகள் கிடைக்குதுன்னு. அதனாலதான் கோயில்களுக்கு வெறும் வயிற்றுல போக சொன்னாங்க. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், கோயில்ல முக்கியமா பயன்படுத்துற ஒரு பொருளை பத்தியும் அதனால என்ன என்ன பயன்பாடுகள் இருக்குங்கிறத பத்தியும் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கலாம். அது வேற எதுவும் கிடையாது, லவங்கம். லவங்கத்தை நம்ம மசாலா டீ போடுறப்போ இல்ல பிரியாணி வகைகள்ல அதிகமா பயன்படுத்துவோம். சோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வெறும் வயிற்றுல நம்ம லவங்கத்தை எடுத்துக்கிறதால என்ன என்ன நன்மைகள் கிடைக்குது அப்படிங்கறத பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், லவங்கத்துல anti bacterial, anti viral property அதிகமா இருக்குது. அதனால நம்ம உடம்புல கெட்ட பாக்டீரியா, கெட்ட வைரஸ் கண்டிப்பா இருக்காது. அதனாலதான் நம்ம பெரியவங்க உங்களுக்கு சின்ன ஆரோக்கிய பிரச்சனை வந்தா கூட ரெண்டே ரெண்டு லவங்கத்தை எடுத்து வாய்க்குள்ள போட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா மென்னு சாப்பிட சொல்லுவாங்க. அது மட்டும் கிடையாது, லவங்கத்துல பொட்டாசியம், கால்சியம், அயன் எத்தனையோ ரகமான விட்டமின்ஸும் இருக்குது. உங்களுக்கு முடி உதிர்வு பிரச்சனை அதிகமா இருக்குதா? அதே மாதிரி நரைமுடி பிரச்சனையும் இருக்குதா? இதுக்காக நீங்க தினமும் ஒரே ஒரு லவங்கத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்க முடிக்கு எவ்வளவோ நல்லது. எதுக்குன்னா ஒரு லவங்கத்திலையும் இரும்பு சத்து எவ்வளவோ அதிகமா இருக்குது. இந்த அயன் நம்ம உடம்புல புதிய ரத்தத்தை உற்பத்தி பண்ணுது. அதோட லவங்கத்துல பொட்டாசியம் ரொம்ப அதிகமா இருக்குது. அதனால உங்க முடி உதிர்வு பிரச்சனை சுலபமா குறையும். அதோட உங்களுக்கு தூக்கமின்மை பிரச்சனை இருக்குதா? அப்போ நீங்க டேப்லெட்டை எடுத்துக்காம தினமும் லவங்கத்தை எடுத்துக்கோங்க. நீங்க நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு லவங்கத்தை எடுத்துக்கோங்க. அதனால உங்களுக்கு நிம்மதியான தூக்கம் கிடைக்கும். அதோட உங்களோட ஸ்ட்ரெஸ் லெவலும் குறைய ஆரம்பிக்கும். நீங்க காலையில எந்திரிச்சு வெறும் வயித்துல ஒரு லவங்கத்தையும் அதே மாதிரி நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு லவங்கத்தையும் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில முடி உதிர்வு பிரச்சனையே இருக்காது. அதோட உங்க பற்கள்ல அங்க அங்க சின்ன சின்னதா வலி ஏற்பட்டுச்சுன்னா இதுக்காக நீங்க டாக்டர் கிட்ட போகணும்னு அவசியமே கிடையாது. எதுக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் பல்வலிக்காக பெயின் கில்லர்ஸ அதிகமா பயன்படுத்துறாங்க. நீங்க எப்பெல்லாம் பெயின் கில்லர் டேப்லெட்டை அதிகமா எடுத்துக்கிறீங்களோ அது நம்மளோட நரம்பு மண்டலத்தை பாதிக்கும்.
அதோட கொஞ்சம் கொஞ்சமா நம்ம உடம்புல சைடு எஃபெக்டை உருவாக்கும். அதே மாதிரி நம்ம பெயின் கில்லர்ஸை எடுத்துக்கிறப்போ நம்மளோட கிட்னி மற்றும் கல்லீரல் பாதிப்படைகிற வாய்ப்பு அதிகமா இருக்குது. அதனால ஃப்ரெண்ட்ஸ், நீங்க நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு லவங்கத்தை மட்டும் பல் இடுக்குல வச்சுக்கிட்டு அப்படியே சப்பளிச்சுக்கிட்டே தூங்க போயிருங்க. இந்த மாதிரி ஒரு மாசத்துல இருந்து ரெண்டு மாசம் வரைய நீங்க தொடர்ந்து ஃபாலோ பண்றப்போ உங்க பல் சம்பந்தமான பிரச்சனை முழுவதுமா சரியாகும். உங்களுக்கு பல் சென்சிட்டிவிட்டியா இருந்ததுன்னா இல்ல சொத்தைப்பல் பிரச்சனை இருந்ததுனாலும் உடனடியா சரியாகும். காலையில எந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல நம்ம லவங்கத்தை எடுத்துக்கிறதால நம்மளோட உடல் எடையையும் குறைக்க முடியும். இது நம்மளோட மெட்டபாலிக் ரேட்டை அதிகப்படுத்துது. அதனால நம்ம உடம்புல கலோரிஸ் குறைய ஆரம்பிக்குது. ஒரு மாசத்திலேயே ஆறு கிலோல இருந்து ஏழு கிலோ வரைய தாராளமா குறைக்க முடியும். நீங்க கிழமை தவறாம ஒரு மாசத்துல இருந்து ரெண்டு மாசம் வரைய எடுத்துக்கிறப்போ பத்துல இருந்து பதினஞ்சு கிலோவை குறைக்க முடியும். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா நம்ம அதிகமா சாப்பிடுறதாலதான் உடல் எடை அதிகமாகுதுன்னு நினைக்கிறாங்க. ஆனா அது உண்மையே கிடையாது. நீங்க நிறைய பேர் பார்த்திருப்பீங்க, ரொம்ப அதிகமா சாப்பிடுவாங்க, ஆனா அவங்க ஸ்லிம்மா அழகா இருப்பாங்க. இன்னும் கொஞ்சம் பேருக்கு கொஞ்சமா சாப்பிடுவாங்க, அவங்களோட உடல் எடை ரொம்ப அதிகமாகும். இதுக்கு காரணம் மெட்டபாலிக் ரேட். மெட்டபாலிக் ரேட் எவ்வளவு அதிகமா இருக்குதோ அவ்வளவு வேகமா நீங்க உடல் எடையை குறைக்க முடியும். அந்த மெட்டபாலிக் ரேட்டை அதிகப்படுத்துறதுக்கு தான் இந்த லவங்கம் ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணும். இதுல பொட்டாசியம் அதிகமா இருக்கிறதால low blood pressure, high blood pressure ரெண்டையுமே நார்மலா வச்சிருக்கும். உங்களுக்கு லோ பிபி இல்ல ஹை பிபி பிரச்சனை இருந்ததுன்னா ஒரு மாசத்துக்கு லவங்கத்தை தொடர்ந்து சாப்பிட்டு பாருங்க. உங்க பிளட் பிரஷர் பிரச்சனை சுலபமா குறைஞ்சு போயிரும். சோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு லவங்கத்தை வச்சு எத்தனையோ நோய்களை நம்ம குணப்படுத்த முடியும். நீங்க வெறும் வயித்துல லவங்கத்தை எடுத்துக்கிறப்போ உங்களோட ஜீரண சம்பந்தமான பிரச்சனைகளை சரி பண்ணும். அதோட கான்ஸ்டிபேஷன், அதாவது மலச்சிக்கல் பிரச்சனையையும் சரி பண்ணும். ஆனா ஃப்ரெண்ட்ஸ், ஆயுர்வேதத்துல என்ன சொல்றாங்கன்னா மலச்சிக்கல் மூலியமா தான் எல்லா நோய்களுமே நம்ம உடம்புக்கு வருது அப்படின்னு சொல்றாங்க. மலச்சிக்கலால ஆயிரத்துக்கும் மேற்பட்ட நோய்கள் உருவாகுது. நம்ம சாப்பிட்ட ஆகாரம் ரெண்டுல இருந்து மூணு நாட்கள் வயிற்றுக்குள்ள இருக்கிறப்போ அது ரத்தத்துல கலந்து விஷத்தை அதிகப்படுத்துது. இந்த பாலான ரத்தம் தான் நம்ம உடல் உறுப்புகளுக்கு போய் நோய்களை உற்பத்தி பண்ணுது. இந்த மோசமான ரத்தத்தை நம்ம கிட்னி ஃபில்டர் பண்ணுது. அதனால நம்ம கிட்னி பாதிப்படைகிற வாய்ப்பு அதிகமா இருக்குது. அதே மாதிரி இந்த பாலான ரத்தத்தை நம்ம இதயம் பம்ப் பண்ணுது. அதனாலதான் ஆர்டரிஸ் பிளாக்கேஜ் ஏற்படுது. இந்த கெட்ட ரத்தம் தான் அக்குள் வழியா துர்வாசனையை ஏற்படுத்துது. இந்த பாலான ரத்தத்தால நம்மளோட கண் பார்வையும் குறையும். ஃப்ரெண்ட்ஸ், பாத்தீங்க இல்லையா, ஒரு மலச்சிக்கல் பிரச்சனையால எத்தனை நோய்கள் உருவாகுதுன்னு. சோ ஃப்ரெண்ட்ஸ், கான்ஸ்டிபேஷன் பிரச்சனையை குறைக்கிறதுக்கு தினமும் காலையில வெறும் வயிற்றுல ஒரே ஒரு லவங்கத்தை நல்லா மென்னு சாப்பிடணும். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், பைல்ஸ் பிரச்சனையை முழுவதுமா குறைக்கிறதுக்கும் லவங்கம் ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணுது. உங்க பைல்ஸ் பிரச்சனைக்கு நிரந்தரமா தீர்வு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க டயட்டை கண்டிப்பா எடுத்துக்கணும். உங்களுக்கு பைல்ஸ் பிரச்சனை எதனால வருதுன்னு தெரியுமா? மோசமான உணவுகளை சாப்பிடுறதுனால. நீங்க அதிகமான மசாலா உணவுகளை எடுத்துக்கிறப்போ உங்களுக்கு பைல்ஸ் பிரச்சனை வர்ற வாய்ப்பு அதிகமா இருக்குது. இந்த பைல்ஸ் பிரச்சனையை குறைக்கிறதுக்கு வெள்ளை பூசணிக்காய் ஜூஸ் மற்றும் இளநிய டெய்லி எடுத்துக்கோங்க. அதனால உங்க உடம்புல இருக்கிற பைல்ஸ் பிரச்சனைய முழுவதுமா சரி பண்ண முடியும். அதோட லவங்கத்தையும் டெய்லி எடுத்துக்கோங்க. உங்க பைல்ஸ் பிரச்சனை முழுவதுமா சரியாகும். சோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி லவங்கம் உங்க உடம்ப எவ்வளவு ஹெல்த்தியா வச்சிருக்குது. சோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு புது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்றேன். Until then, take care, bye.